Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை தொடர்ந்து நம்ம கொஞ்ச நேரம் பார்த்துட்டே வேலை செஞ்சதுக்கப்புறம் நம்மளோட கண்கள் ரொம்ப சோர்வுற்று பார்வை மங்குனது போல் மாறுறத நம்மளே ஃபீல் பண்ணுவோம். கண்களை சுற்றி கூட லேசான வலி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்களில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் அப்படியே வத்தி போன மாதிரி ஒரு உணர்வு கூட நமக்கு வர்றது சகஜம்தான். இப்படி கண்களில் நீர் சத்து இல்லாமல் வறண்டு போகும்ல, அதை குணமாக்குறதுக்கும் கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சில வீட்டு மருத்துவ குறிப்புகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் வாட்டர், கண்களை நல்லா மூடிட்டு ரோஸ் வாட்டரை ஒரு காட்டன் பஞ்சில் நனைச்சி இமைகளோட மேலே மட்டும் கொஞ்ச நேரம் நல்லா ஒத்தி எடுத்தீங்கன்னா கண்களில் ஏற்படுள்ள அந்த எரிச்சலும் வறட்சியும் உடனே சரியாகும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். நெய், பசு நெய்யில் தேவையான அளவு கொழுப்பு அமிலங்களும் நம்ம கண்ணுக்கு தேவைப்படுள்ள, அதாவது கண்ணுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. டெய்லி நீங்கள் சாப்பிட்றப்ப கொஞ்சோண்டு நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கண்களில் ஏற்படுள்ள அந்த வறட்சி தன்மையை நீக்கி கண்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். நெல்லிக்காய், ஆம்லா அப்படிங்கிற நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் கண்களில் ஏற்படுள்ள அந்த வறட்சி தன்மையை நீக்கிறதுக்கும் கண்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காயை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சப்ளிமெண்ட்டாக கூட இந்த நெல்லிக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆலோவேரா ஜெல், இந்த ஆலோவேரா ஜெல்லில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் இருக்குது. இதில் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த ஜெல்லை கண்ணை சுற்றி தடவி வச்சிட்டிங்கனாலே போதும், கண்களில் ஏற்படுள்ள அந்த வறட்சி குறைய ஆரம்பிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கண்களை குளிர்ச்சி அடையும் செய்யும். வால்நட்டும் ஃப்ளாக்ஸீடும் கண்ணோட ஆரோக்கியத்துக்கு விட்டமின்கள், மினரல்கள், நீர்ச்சத்து இது மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த சரிவிகித உணவுகளை சாப்பிட்றது அவசியம். உணவில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வால்நட், ஃப்ளாக்ஸ் சீடுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிட்றது, சரியான அளவு நீரை குடிக்கிறதும் கூட நல்ல பலனை அளிக்கும். நல்ல தூக்கம், தினைக்கும் நல்லா ஆழ்ந்து அமைதியாக தூங்குனாலே போதும், கண்களோட ஆரோக்கியத்தை அது பாதுகாக்கும். தூக்கம் இல்லாமல் இருக்கிறது தான் கண் வறட்சியை அதிகமாக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்களில் எரிச்சலை கூட உண்டாக்கிரும்.
யோகா, டெய்லி யோகா செய்கிறதும் மூச்சு பயிற்சி செய்கிறதும் கூட கண்களில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செஞ்சு கண்கள் சோர்வடையும்ல, அதை தடுக்குது. கண்களோட வறட்சியை நீக்கி கண்களுக்கு முழு ஆரோக்கியத்தையும் இந்த யோகா தரும். ஒவ்வொரு வேலையும் செய்கிறதுக்கு இடையிடையே உங்களுக்கு எப்பெல்லாம் இடைவெளி கிடைக்குமோ அப்பெல்லாம் இடைவெளி கொடுத்து கண்களோட அழுத்தம் ஏற்படுறதை நீங்கள் குறைச்சிக்கணும். பாதுகாப்பு கண்ணாடி அணியிறது, வேலை செய்கிறதுக்கு தேவையான அளவு வெளிச்சம் இருக்கிற மாதிரியான இடத்த நீங்கள் தேர்வு செஞ்சுக்கணும். இது மாதிரியான சிலவற்றை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறப்ப கண்ணை வறட்சி அடையாமல் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். திரிபலா பொடி, நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இது மாதிரியான 3 காய்களை பயன்படுத்தி ஆயுர்வேத மருத்துவ முறையில் தயாரிக்கப்படுறது தான் இந்த திரிபலா பொடி. இந்த பவுடரை பசு நெய்யில் கலந்து சாப்பிட்டோன்னா கண் திசுக்கள், நரம்புகள்லாம் வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் பார்வை திறன் கூட அதிகரிக்கும். இந்த திரிபலா பொடி இருக்குல்ல, அதை ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. உங்கள் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் எடுத்து கண்களை கழுவுனீங்க அப்படின்னா கண்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு இதை பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் வறட்சியான கண்களுக்கு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய வீட்டு வைத்திய குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.